ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தயிர் கிச்சடி வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு பாதி வெள்ளரிக்காய் நான் எடுத்திருக்கேன். இங்கே வெள்ளரிக்காய் தான் கிடைக்கும். நம்ம தமிழ்நாட்டில் தடியங்காய் கிடைக்கும். இங்கே வெள்ளரிக்காய் கிடச்சோண்டே அதை இது சின்ன சின்னதாக இது போல் தொலியெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் கேஸில் தண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த தண்ணியில் கொஞ்சோண்டு தண்ணி வச்சுக்கிட்டால் போதும். ஒரு அரை கிளாஸ் தண்ணி வச்சுட்டு இந்த கட் பண்ண வெள்ளரிக்காய் பூரா அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க முதல்ல. அது கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாவே இருக்கும் கருவேப்பிலை ஃப்ளேவர் முதல்ல போடும்போது. அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. எந்த அளவு தேவையோ கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டால் போதும். போட்டுட்டு இது கொஞ்சம் வந்து ஒரு 2 கொதிலே இது வெந்துருங்க. அது வேகிற சமயம் கூட அதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். நல்ல தேங்காய், ஃப்ரெஷ்ஷாக உள்ள தேங்காய், ஒரு அரை பச்சை மிளகாவோ, ஒரு சின்ன பச்சை மிளகா ஒன்று, பெருசுன்னு அரை, கொஞ்சம் ஜீரகம், இவ்வளோ தான் போட்டு நல்லா மையாக அரைச்சிக்கலாங்க. இங்கே பாருங்கள், இந்த வெள்ளரிக்காய் நல்லா வெந்துடுச்சு, தண்ணியும் வற்றிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி இப்படி மசாலாவை கொஞ்சம் நல்லா மையாகவே அரைச்சிக்கிடுங்க. அந்த அரைச்ச மசாலாவை நம்ம இப்போ இது கூட சேர்த்துடலாங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். ஒரு கொதி வரட்டும். கொதி வர்றதுக்கு எதுக்காகனா இந்த மசாலாவுடைய அரப்பு வாடை போகிறதுக்காக, அரப்பினுடைய ஸ்மெல் மாறதுக்காக மசாலா பூரா நல்லா கிண்டி மசாலா நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சு வந்தோடனே நம்ம அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, உளுந்தம் பருப்பு போடணும். என்கிட்ட உளுந்தம் பருப்பு இல்லை, நீங்கள் உளுந்தம் பருப்பும் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்தும் போது நல்லாயிருக்கும். அதுவும் போட்டு தாளித்து நம்ம அதில் ஊற்றிடலாம். அந்த வெள்ளரிக்காய் கிச்சடியில் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இதை நல்லா ஆறிடணுங்க. ஆறுனதுக்கு என்ன பாருங்கள், கொஞ்சம் ஆற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் இப்போ தயிர் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து ஒரு 100 ml தயிர் வந்து இதில் நல்லா வீட்டில் உர ஊற்றி வச்சுருந்தாலும் சரி, கடையில் வாங்கின தயிர்னாலும் ஊற்றி அதுக்கப்புறம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. இது தாங்க தயிர் பச்சடின்னு சொல்லுவோம் கேரளத்தில். இந்த தயிர் பச்சடி வந்து நம்ம சாம்பார் சாதத்தோட, ரச சாதத்தோட எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தயிர் பச்சடி சின்ன குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. ஏன்னா இது வந்து எரிவில்லாமல், அதாவது அதிக அளவு எரிப்பு இல்லாமல் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு, செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.